Hello friends, இன்றைக்கி வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்வேன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஆயில் பட்டர் போட்டு துருவிய பூண்டு, பொடியை கட் பண்ணிய beans, carrot, red capsicum, yellow capsicum எல்லாம் போட்டு லைட்டாக வதக்கிங்க ஒன் மினிட்டுக்கு. சால்ட்டு போட்டுக்கோங்க தேவையான அளவு. Soya sauce, red chilli sauce, green chilli sauce, tomato sauce, Schezwan sauce, vinegar, sugar, pepper powder எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாதம் வேக வச்ச ஒயிட் ரைஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சீரக சம்பா ரைஸு போட்டிருக்கேன், நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூவி எடுத்தால் சூப்பரான வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.